சார் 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 நம்மளுக்கு ரெண்டு டைப் ஆஃப் கோல்ஸ் இருக்குல்ல sir, long term goal, short short term கோல்னு. இப்போ லாங் டேர்ம் கோல்னா இப்போ நான் ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் பிளேஸ் ஆகணும், இல்லை இந்த மாதிரி என்னோட கலெக்டர், ஐஏஎஸ் அந்த மாதிரி ஆகணும் அப்படின்ற லாங் டேர்ம் கோல் இருக்குல்ல சார். இப்போ ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்னால் இப்போ அடுத்த மாதம் வந்து எனக்கு டேர்ம் எக்ஸாம் வரப்போகுது, அதில் ஒரு நல்ல அஹ், இது எடுக்கணும். இதுக்கு நான் எதில் மோர் ப்ரியாரிட்டி கொடுக்கணும் சார்? இப்போலேருந்தே லாங் டேர்முக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட பிளானிங்கை செதுக்கலாமா, இல்லை இப்போ ஷார்ட் டேர்மை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கடுத்து அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி டைமிங்ஸ் என்ன சார்? ப்ரியாரிட்டி.
கோல் கோல் செட்டிங்கில் வெறும் லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் மட்டும் இல்லை, பல விதமான குறிக்கோள்கள் இருக்குது. ஆனால் இது வந்து பியூர்லி உங்களுடைய மென்டாலிட்டியை பொறுத்து தான் நீங்கள் அமைக்கணும். சில பேருக்கு வந்து லாங் டேர்ம் கோல் அமைச்சா பயம் வரும், இவ்வளோ பெரிய குறிக்கோளை என்னால் அடைய முடியுமா? உதாரணத்துக்கு நீங்கள் பத்து லட்சம் கோடி சம்பாதிக்க முடியும் நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? சத்யா ஐயோ அட போய லூசு, பத்து ரூபாய்க்காக நான் சிங்கேச்சின்னு இருக்கேன். ஆனால் நாளை பரீட்சையில் ஒரு நூறு மார்க்குக்கு தொண்ணூத்தஞ்சு வாங்கினோன்னா நம்மளால் நம்ப முடியும். சில பேரால் பெரிய அளவில் கற்பனை செய்ய முடியும். அந்த மாதிரி பெரிய அளவில் கற்பனை செய்கிறவர்கள் லாங் டேர்ம் கோல் வச்சுக்கலாம். சில பேருக்கு வந்து எனக்கு இன்றைக்கி சாயங்காலம் என்ன சாப்பாடு, நாளைக்கு என்ன படம் பார்க்கணும், உங்கள் திங்கிங்கை நீங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். எதிர்காலத்தில் பிரம்மாண்டமாக பே உலகத்தையே மாற்றணும்ப்பா, இந்தியாவே மாற்றணும், உலகத்தை மாற்றுற மாதிரி நான் அஞ்சு விஷயத்தை கண்டுபிடிக்க போகிறேன், இந்த மாதிரி சில பேர் பேசுவாங்க. அவங்களுக்கு லாங் டேர்ம் கோல் நல்லா வரும். ஷார்ட் டேர்ம் கோலுன்றது குறுகிய காலகட்டத்தில் அடையக்கூடிய வெற்றிகள். நம்ம திங்கிங் என்னன்றதை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். ரெண்டுமே ஒர்க் ஆகும்.